அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தின தினம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்னுடைய வெற்றிக்காக இரவும் பகலும் பாடுபட்ட அண்ணன் அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கும், பர்கூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு மதியழகன் அவர்களுக்கும், ஓசூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் பிரகாஷ் அவர்களுக்கும், தளி சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் டி ராமச்சந்திரன் அவர்களுக்கும், ஓசூர் சிட்டியோட மேயர் திரு சத்யா அவர்களுக்கும், கிருஷ்ணகிரி நகர சேர்மன் திருமதி ஃபரிதா நாகூர் அவர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த மாவட்ட தலைவர் திரு முரளிதரன் அவர்களுக்கும், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மதிப்புக்குரிய சகோதரர் திரு முருகன் அவர்களுக்கும், அன்னார் கே ஏ மனோகரன் அவர்களுக்கும், பாராளுமன்ற இன்சார்ஜ் மதிப்புக்குரிய திரு பார் இளங்கோ அவர்களுக்கும் மற்றும் இந்தியா கூட்டணியோட மாவட்ட தலைவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இரவு பகலும் எனக்காக உழைத்த ஒரு ஒரு நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.